அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பக்கம் வள்ளன் குமார விளை சரக்கல் விளை போகிற ரோட்டில் ஒரு 5 சென்ட் வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக 8 லட்ச ரூபான்னு கேட்குறாங்க, பேசிக்கலாம். அருமையான ஒரு இடம், நல்ல ஒரு ரோடு பாதையோடு இருக்குது பார்த்துங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுனுக்குள்ளே வள்ளன் குமார விளை பக்கம் ஒரு 5 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னுட்டுனா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. ஃபைனல் ரேட்டு 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 5 சென்ட் இருக்குது, பக்கத்தில் ஒரு 6 சென்ட்டும் இருக்குது.